ஆவடி அருகே அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து தவறி விழுந்த குழந்தையை காப்பாற்றும் குடியிருப்பு வாசிகள் இணையதளத்தில் வைரலாகும் வீடியோ. மீட்கப்பட்ட குழந்தை ஆவடி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை. ஆவடி அடுத்த திருமுல்லை வாயிலில் உள்ள விஜிஎன் ஸ்டாஃபோர்ட் அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. இங்கு வெங்கடேஷ் ரம்யா தம்பதியர் வசித்து வருகின்றனர். இவர்களது 7 மாத குழந்தை கிரண் மயி. இந்த நிலையில் அடுக்குமாடி குடியிருப்பு பால்கனியில் குழந்தைக்கு தாய் உணவு ஊட்டிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக குழந்தை தாயின் கையில் இருந்து இடறி கீழே விழுந்துள்ளது. அப்போது அதிர்ஷ்டவசமாக முதலாவது மாடியில் பால்கனியின் சன்சைடு என சொல்லப்படும் சீட்டின் மீது விழுந்தது. இதனை அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பார்த்துள்ளனர். இதையடுத்து குடியிருப்பு வாசிகள் கீழே பெரிய அளவிலான பெட்ஷீட் வைத்து குழந்தையை காப்பாற்ற முயல்வதும், பின்னர் அடுக்குமாடி குடியிருப்பின் பால்கனி வழியாக சிலர் ஏறி உயிரை பணயம் வைத்து ஆபத்தான முறையில் தொங்கிக் கொண்டிருந்த குழந்தையை மீட்டுள்ளனர். குழந்தை கை கால்களில் சிறிய சிராய்ப்பு காயங்களுடன் ஆவடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கொண்டு சேர்த்துள்ளனர். அங்கு குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. குழந்தை நலமாக உள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தை கீழே விழுந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இதுகுறித்து திருமுல்லை வாயல் போலீசார் சம்பவ இடத்தில் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.